Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம குரங்குகள் மற்ற விலங்குகள் கிட்ட போய் செய்த சில சேட்டைகளை தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசா சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோல நம்ம குரங்கையும் பூனையும் தான் பாக்குறோம். குரங்கு ரொம்ப ஆர்வ கோளாறானது, எப்பவும் எதையாவது செஞ்சுக்கிட்டே இருக்கும். பூனையும் அப்படித்தான், ரொம்ப வேகமானது, சுறுசுறுப்பானது. பூனைக்கு இயற்கையாகவே வேட்டையாடுறதுக்கான குணம் இருக்கு. அதனால இது பெரிய விலங்குகளை பார்த்தா கூட பயப்படாது, ரொம்ப தைரியமா இருக்கும். குரங்கு ஒரு வீட்டோட காம்பவுண்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கு. அந்த வீட்டுல இருக்கிறவர் அந்த குரங்கை துரத்துறாரு. இப்ப இந்த குரங்கோட கவனம் பூனை பக்கம் திரும்புது. பூனைக்கு முன்னாடி வந்து உட்கார்ந்து அந்த பூனைக்கிட்ட சேட்டை பண்றதுக்கான வேலையில குரங்கு ஈடுபடுது. பூனை தான் பயப்படாத ஆளாச்சு, அதனால பயமுறுத்த நினைச்ச குரங்கு மேலேயே பாஞ்சிருக்கு. குரங்கு இதை கொஞ்சமே எதிர்பார்க்கல. இந்த பூனையை கொஞ்சம் பயமுறுத்தி பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சது. அதுக்கப்புறம் இவன் நம்மளை விட கோபக்காரனா இருப்பான் போல அப்படின்னு நினைச்சிட்டு அங்கிருந்து ஓடிடுச்சு. அடுத்தது அந்த தெருவுக்குள்ள குரங்குகள் கூட்டமா நுழைஞ்சிருக்கு. இதை பார்த்தா அந்த தெருவுல இருந்த நாய்கள் எல்லாம் ஒரு குரங்கையே தூக்கிட்டு போகுது. உடனே மற்ற குரங்குகள் அலர்ட் ஆகி அங்கிருந்த சுவர்லயும் கேட்லயும் ஏறிடுச்சு. இப்ப நாய்கள் கீழே வெயிட் பண்ணிட்டு இருக்கு, எவ்வளவு மேலே ஏறினாலும் கீழே தானே இறங்கி வரணும் அப்படின்னு. ஆனா அந்த குரங்குகள் அங்கிருந்து ஜம்ப் பண்ணி மொட்டை மாடிக்கு ஏறி ஒவ்வொரு வீட்டு மொட்டை மாடியையும் தாண்டி அடுத்த தெருவுக்கே தாவி போயிடுச்சு. இந்த தெருவுக்குள்ள நாய்கள் அதிகமா இருக்கிறதுனால இனிமே இந்த பக்கமே வராது. அடுத்தது அந்த வீடியோல குரங்கையும் பாம்பையும் தான் பாக்குறோம். இந்த பாம்பை பாருங்க, எவ்வளவு உயரமா நின்னு படம் எடுத்துட்டு இருக்கு. இந்த குரங்கு கொஞ்சம் கூட அதுக்கு பயப்படவே இல்லை. அந்த பாம்போட கழுத்தையே பிடிக்குது. இங்க இன்னொரு வீடியோலயும் குரங்கும் பாம்பும் பயங்கரமா சண்டை போட்டுக்குது. இந்த பாம்பும் ரொம்ப பெருசா இருக்குது. ஆனா அந்த குரங்கு விடவே இல்லை. சுத்தி சுத்தி வளைச்சு வளைச்சு அந்த பாம்பு கிட்ட சண்டைக்கு போகுது. அதுலயும் இந்த குரங்கு பாம்போட முகத்துக்கு முன்னாடி போய் நின்னு வாயை திறந்து கத்தி இருக்கு. இந்த பாம்பு இங்க இருந்து போறதா தெரியல, குரங்கும் ஒதுங்குறதா இல்ல. அடுத்ததான் நெருப்பு கோழியும் குரங்கையும் தான் பாக்குறோம். நெருப்பு கோழி உலகத்திலே பெரிய பறவை. அதோட முட்டையும் பெருசா இருக்கும். இது முட்டையிட்டு அடகாக்குற நேரம் தான் இதுக்கு சவாலான நேரம். ஏன்னா அந்த நேரத்துல இதோட முட்டையை திருடுறதுக்குன்னே நிறைய விலங்குகள் வருமா. அதனால இது ரொம்ப பாதுகாப்பா இருக்கும். அந்த நேரத்துல இந்த நெருப்பு கோழி கொஞ்சம் ஆக்ரோஷமாவும் இருக்குமா. நெருப்பு கோழியோட முட்டையை தூரத்துல இருந்து பார்த்த குரங்கு வேகமா ஓடி வந்து ஒரு முட்டையை தூக்கி இருக்கு. அந்த முட்டை பெருசா இருந்ததுனால அதோட ரெண்டு கையால தூக்கிட்டு ஓடுறதுக்கு ரெடியா நிக்குது. இதை பார்த்த நெருப்பு கோழி அந்த குரங்கை பார்த்து நடந்து வந்துட்டு இருக்கு. நெருப்பு கோழியை பார்த்ததும் குரங்கு முட்டையை கீழே போட்டுட்டு வேகமா ஓடி போயிடுச்சு. ஏன்னா நெருப்பு கோழி உதைச்சதுன்னா எலும்பே முறிஞ்சு போகுமா, அதனாலதான் இவ்வளவு வேகமா ஓடுது. அடுத்தது அந்த நாய் அதோட வீட்டு காம்பவுண்டுக்குள்ள அமைதியா நிக்குது. அங்க வந்து குரங்கு மதில் மேல ஏறி நின்னு இந்த காம்பவுண்டுக்குள்ள குதிக்கிற மாதிரியே அதுகிட்ட ஆக்ஷன் பண்ணிட்டு இருக்கு. குரங்கு குதிச்சிருமோ அப்படின்னு நினைச்சே இந்த நாயும் ரொம்ப அலர்ட்டா இருந்திருக்கு. இந்த மாதிரியே இந்த நாய்கிட்ட ரொம்ப நேரம் விளையாடி இருக்கு. இந்த குரங்குக்கு பயந்து அந்த வீட்டு நாய் அங்க இருக்கிற பொருள் எல்லாம் கூட எடுத்து பத்திரமா வைக்குது. அடுத்ததான் இங்க ஒரு பூனை அமைதியா படுத்திருக்கு. இந்த குரங்குக்கு சுறுசுறுப்பு தாங்க முடியல. இந்த பூனை கொஞ்சம் பெருசாதான் இருக்கு. இந்த பூனையோட வாலை பிடிச்சி இழுக்கிறது, காதை பிடிச்சி இழுக்கிறது அப்படின்னு தொடர்ந்து சேட்டை பண்ணிக்கிட்டே இருந்திருக்கு. இந்த பூனை குரங்க ஒரு தடவை எட்டி உதச்சி அனுப்பியிருக்கு. ஆனா அந்த குரங்கு விடவே இல்லை. திரும்ப திரும்ப அதுகிட்ட போய் வம்பு பண்ணவும் பொறுத்து பார்த்த பூனை அங்கிருந்து எட்டி ஒரு உத உதச்சிட்டு ஓடி போயிருக்கு. இந்த குரங்குக்கு என்ன ஒரு சேட்டை. அடுத்ததான் இந்த வீடியோல குரங்குகள் கூட்டமா இருக்குது. இதுல ஒரு குரங்கு மட்டும் இந்த மாட்டுக்கிட்ட வேணும்னே வம்புக்கு வந்திருக்கு. இந்த மாடு அது பாட்டுக்கு ஒரு ஓரமா நின்னு மேய்ஞ்சிட்டு இருக்கு. ஆனா இந்த குரங்கு இந்த மாட்டுக்கிட்டே திரும்ப திரும்ப வம்பு பண்ணிருக்கு.
அந்த மாட்டோட கொம்பை பிடிக்கட்டா காது பிடிக்கட்டா அப்படின்னு நிக்குது. உட்கார்ந்திருந்து சண்டை போடுது பாருங்க. ஒருவேளை இந்த குரங்குக்கு இந்த மாட்டோட சேர்ந்து விளையாடுறது ரொம்ப பிடிச்சிருக்கு போல. இந்த கேப்ல இந்த அம்மா குழந்தைக்கு கொடுக்கறதுக்காக பிஸ்கட் கையில வச்சிருக்காங்க. அந்த பிஸ்கட்டையும் வாங்கி சாப்பிட்டுக்குச்சு. அடுத்ததான் இங்க ஒரு உராங்குட்டான் அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்குல்ல, இது ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு இருக்கு. இதை பார்த்த ஒரு குட்டி குரங்கு தூரத்துல இருந்து வந்து இதோட வாயில இருந்து வாழைப்பழத்தை எடுத்துட்டு எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணிருக்கு. இவ்வளவு பெரிய உராங்குட்டான் கிட்ட இருந்து இந்த குட்டி குரங்கு தப்ப முடியுமா? அந்த உராங்குட்டான் ஒத்த கையாலேயே அந்த குட்டி குரங்க தூக்கி இழுத்து போட்டிருக்கு. கையில இருக்கிறத பிடுங்க நினைச்சாலும் அது பரவாயில்ல, இது வாயில இருக்கிறதே பிடுங்க ட்ரை பண்ணிருக்கு பாருங்க. அடுத்ததான் இங்க ஒரு குட்டி குரங்கையும் சேவலை தான் பாக்குறோம். இந்த குட்டி குரங்கு சேவலோட தலையில இருக்கிற அந்த கொண்டையை பிடிச்சி இழுக்கிறதுக்காக ட்ரை பண்ணிருக்கு. சேவலோட கொண்டை பாக்குறதுக்கு நல்ல செவ செவன்னு அழகா இருக்கும்ல, அதனால அது மேல இதுக்கு ஒரு கண்ணு, அதை பறிச்சு எடுத்துடலாம் அப்படின்னு நினைச்சு திரும்ப திரும்ப அதோட கைய அதுகிட்டே கொண்டு போகுது. இதனால சேவல் குட்டி குரங்க சமாளிக்க முடியாம அதுகிட்ட எகிரி எகிரி சண்டைக்கும் போயிருக்கு. சேவல் ரொம்ப கோபத்தோட இருக்கிறத பார்த்ததும் இந்த குட்டி குரங்கு அதோட பால் டப்பாவை எடுத்துட்டு ஒரு பக்கமா ஒதுங்கி போயிடுச்சு. அடுத்தது அந்த வீட்டுல நிறைய வாத்து குஞ்சுகள் வளர்க்குறாங்க. இந்த குரங்குக்கு ஒரு வாத்து குஞ்சை ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால அந்த வாத்து குஞ்சை மட்டும் கவனமா புடிச்சு தூக்கி வச்சிருக்கு, கீழே விடாம வச்சிருக்கு. இந்த வாத்து குஞ்சம் அங்க இருந்து எஸ்கேப் ஆகுறதுக்கு பறந்து பறந்து போயிருக்கு. ஆனா இது திரும்ப திரும்ப ஓடி போய் பிடிச்சிருக்கு. இந்த குரங்கு கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாம அந்த வாத்து குஞ்சு முழிச்சிட்டு இருக்கும் போது இந்த அம்மா குரங்கு கூப்பிட்டதும் அந்த குரங்கு வேகமா ஓடி வந்து அவங்க கிட்ட இந்த வாத்து குஞ்சை கொடுத்திருக்கு. அவங்க அதுகிட்ட இருந்து கவனமா வாங்கி அதை தப்பிச்சு போறதுக்கு வழி பண்ணிருக்காங்க. அடுத்தது அந்த வீடியோல இந்த குரங்கு ஆடை சாதாரணமா நினைச்சு அதோட கொம்பை பிடிச்சு தொங்கலாம் அப்படின்னு பக்கத்துல போயிருக்கு. ஆடு பாருங்க பயங்கர உஷாராயிடுச்சு. பக்கத்துல வந்த குரங்க முட்டி தள்ளுறதுக்கு ரெடியா நிக்குது. ஆடு இப்படி ரெடியா நிக்கிறத பார்த்ததும் குரங்கு 10 அடி தள்ளி ஜம்ப் பண்ணி வந்து உட்கார்ந்துருக்கு. அடுத்ததா இந்த குரங்கு ஆட்டை கட்டி பிடிச்சி அதோட காதுல ஏதோ கதை சொல்லிக்கிட்டு இருக்கு. பொறுத்து பார்த்த ஆடு குரங்கோட தொல்லை தாங்க முடியாம எட்டி ஒரு உத உதச்சிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் அந்த குரங்கு விடலையே மறுபடியும் அடுத்தடுத்த ஆடுகள் கிட்ட வம்புக்கு போயிருக்கு. அடுத்ததான் இங்க மரத்துல இருந்த குரங்கு மெதுவா இறங்கி தண்ணிக்குள்ள போய் ஒரு ஆட்டஸை பிடிச்சி வெளியே இழுக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிருக்கு. ஆனா இந்த ஆட்டஸோட உண்மையான குணம் இந்த குரங்குக்கு தெரியல. ஒரு விலங்கை பிடிச்சா போதும் அந்த குரூப்ல இருக்கிற எல்லாம் ஓடி வந்துரும். இந்த ஆட்டஸ் குடும்பமா ஒன்னா சேர்ந்து இந்த குரங்கு இழுத்து தண்ணிக்குள்ள போட்டிருக்கு. அதுக்கப்புறம் குரங்கை காப்பாத்துறதுக்காக குரங்கு குடும்பம் எல்லாம் சேர்ந்து தண்ணிக்குள்ள போக வேண்டியதாயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா குரங்குகள் மற்ற விலங்குகள் கிட்ட பண்ணின சில சேட்டைகளை தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.